அன்பினிய உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் கலைநேசன் அன்னக்கொடி, அனைத்தும் அறிவோம் யூடியூப் சேனலுக்காக. இனிய நண்பர்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் ஒரு தலைப்பு பற்றி பேச இருக்கிறேன். என்னுடைய அறிமுக பேச்சிலேயே இதனை தங்கள் அனைவருக்கும் குறிப்பிட்டேன். நாம் இன்றைய தினம் சமயம், அதாவது ரெலிஜன் என்பது பற்றி, அது என்ன, அதனுடைய நோக்கம் என்ன, உலகில் எத்தனை சமயங்கள் பின்பற்றப்படுகின்றன, இந்தியாவில் எத்தனை சமயங்கள் பின்பற்றப்படுகின்றன, அதனை எவ்வளவு பேர் அதனை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொரு சமயத்தையும் அதனுடைய நோக்கம் என்ன, இப்போ ஒவ்வொரு சமயமும் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது, அதனுடைய தத்துவம் என்ன என்பது பற்றியெல்லாம் நாம் வருகின்ற நாட்களிலே உரையாற்றலாம். இன்றைய தினம் சமயம் என்றால் என்ன, சமயம் என்பது என்ன, அதை தமிழிலும் என்ன, எவ்வாறு அதனை விளக்கி கூறுகின்றனர் என்பது பற்றியெல்லாம் இன்றைய தினம் நாம் பார்க்க போகின்றோம். இந்த சமயம் என்ற சொல் ஒரு லத்தீன் சொல்லாகும். அதனுடைய பொருள் ரெலிஜியோ என்ற வேர் சொல்லிலிருந்து உருவானது இந்த ரெலிஜன் என்ற வார்த்தை. அதனுடைய பொருள் ஆங்கிலத்தில் ரெலிஜியோ என்றால் obedient to the supernatural அல்லது believe of supernatural. Supernatural அதாவது கட கடவுளை கடவுளுக்கு பயப்படுவது அல்லது கடவுளுக்கு அடிபணிவது அல்லது கடவுளை வேண்டுவது, பிரார்த்திப்பது, இப்படி பல பொருள்களிலே இந்த ரெலிஜியோ என்ற வார்த்தை பொருள் தருகிறது. ரெலிஜன் அப்படி என்றால், ரெலிஜன் என்பது நம்பிக்கை, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு முறை.
ஒரு கலாச்சார முறை என்று சொல்லலாம். இதை அடைவதற்காக, இந்த கலாச்சார முறையை அடைவதற்காக அவர்கள் மேற்கொள்ளுகின்ற பிரார்த்தனை, இறைவனை வணங்குவது, ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கோ அல்லது மசூதிக்கோ அல்லது சர்ச்சுகளுக்கோ சென்று தான் பின்பற்றுகின்ற அந்த இறைவனை நோக்கி வழிபடுதல் போன்றவற்றையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு இரண்டிற்கும் இடையே ஒரு பாலமாக, ஒரு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய அதுதான் ரெலிஜன் என்று, சமயம், ரிலிஜன் என்று அழைக்கப்படுகிறது. இதனை ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள். தமிழில் சமயம் என்றால் என்ன நீங்கள் எல்லாம் அறிந்திருக்கலாம். தமிழறிஞர் திருவி கல்யாண சுந்தரனார் சமயம் என்பதை மிக மிக அழகாக விளக்கி சொல்லியிருக்கின்றார். சமயம் என்பதனுடைய வேர்ச்சொல் சமைத்தல். சமைத்தல் என்று சொல்லிலிருந்துதான் சமயம் என்ற சொல் பிறந்ததாக சொல்கிறார். ஏன் சமைக்க வேண்டும்? எதற்காக சமைக்கணும்? நாம நாம் இறைச்சியை உண்ணுகின்றோம், காய்கறிகள், பழங்கள், அரிசி, பருப்பு எல்லாவற்றையும் உண்ணுகின்றோம். எப்பொழுது அதை உண்ணக்கூடிய மா மாறுகின்றது? எப்படி இருந்தால் அதை உண்ண முடியும்? நாம் முதலில் காய்கறிகளை அறிய வேண்டும். கறியை, மாமிசத்தையும் நாம் அறிய அறுத்து சின்ன சின்ன சிறிது சிறிதாக அறுத்து கொள்ள வேண்டும். பின்பு அதனை கழுவியோ பக்குவப்படுத்தியோ அதை என்ன அதை வந்து சமைக்க வேண்டும். அதாவது மனிதர்களை நாம் உண்ணுகின்ற வகையில் அதனை சமைக்க வேண்டும், அதாவது பக்குவப்படுத்த வேண்டும். இந்த செயலுக்கு நாம் என்ன சொல்றோம்னா சமைத்தல் என்று கூறுகிறோம். இப்படி ஒவ்வொரு சமையலுக்கும் ஒவ்வொரு மாதிரியாக ஒவ்வொருடைய விருப்பத்திற்கு தகுந்த மாதிரி அதை செய்கின்றோம். பொதுவாக எதற்காக என்றால் அதை நாம் உண்ணுவ உண்ணுவதற்கு சுவையாகவும் உண்ணுவதற்கு எளிதாகவும் உண்டால் அதை செரிப்பதற்காகவும் செரிமானம் செய்வதற்குமாக பல அந்த செயல்களை செய்வதுதான் சமைத்தல். அப்படி என்றால் சமைத்தல் என்பது பக்குவப்படுத்துதல்.
மனிதனை பக்குவப்படுத்துவது சமயம். சமையலை சோறை சோறு உண்பதற்குரிய உணவை பக்குவப்படுத்துவது சமைத்தல். அதனை பக்குவப்படுத்தினால்தான் நாம் உண்ணுகின்ற வகையில் அதை மாற்ற முடியும். அதுபோலத்தான் இந்த சமயம் ஒரு மனிதன் கரடு முரடானவனாக, நாகரிகமற்றவனாக, ஒரு மனிதன் ஒழுக்கமில்லாதவனாக இருக்கின்ற அவனை நல்வழிப்படுத்தி சிறந்த வாழ்க்கை பாதையை காட்டுவது, அன்பை போதிப்பது, அறத்தை போதிப்பது சமயங்கள். அவ அதுக்காகத்தான் உருவாக்கப்பட்டது முன்பு அந்த சமயம். இப்பொழுது எப்படி என்றால் அதை சொல்ல முடியாது ஒவ்வொரு. ஏன்னா நம் இந்திய திருநாட்டில் ஏன் நிறைய சமயங்கள் இருக்கிறது. நமது நாட்டில் பல்வேறு வேறுபாடுகள் இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் நமது மக்களுடைய இயல்பு. இந்த சமைத்தல் எப்படி ஒரு மனிதனை தேவையானதை தருகிறதோ அதுபோலவே இந்த சமயமும் ஒரு மனிதனை பக்குவப்படுத்துகின்ற நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது. இந்த உலகத்தில் ஒரு சாரா சொல்கின்றனர் நாலாயிரம் சமயங்கள் இருக்கிறது என்று. இன்னொரு கணக்கு சொல்கிறது இந்த நாட்டில் பத்தாயிரம் சமயங்கள் இருக்கிறது. சமயங்கள் அதில் நம்பிக்கை குழுக்களும் இருக்கிறது, அதாவது ஒன்றை நம்புவது. அத்தோடு கடவுளில் இல்லாததற்காக இர்ரெலிஜியஸ் ரிலிஜன் ஒன்று இருக்கு, அக்னோட்டிசம்ஸ், அது ஒரு சமயம். அக்னோட்டிசம் என்பது ஒரு சமயத்தினுடைய பெயர் தான். இவர்கள் எதையும் முழுமையாக நம்ப மாட்டார்கள். அதுதான் எதையும் நிரூபிக்க வேண்டும், நிரூபித்தால் மட்டுமே நம்புவார்கள். ஏத்திஸ்ட்னு சொல்லக்கூடியவங்க இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அதாவது சமயம் ஒருத்தவங்க சமய வழிபடுவார்கள், இறைவனை வழிபடக்கூடியவங்க. இன்னொரு சமயம் இறை இறை வழிபாடு செய்யாதவர்கள் இருக்கின்றனர். கூடிய சமயம் என்பது இறைவனை வழிபடக்கூடியவர்களுக்கும் சமயம் இருக்கிறது, இறைவனை வழிபடாதவர்களுக்கும் சமயம் இருக்கிறது. அதுபோலவே இந்த சமயம் நேற்றோ இன்றோ தோன்றியதல்ல. அது மிக நாகரிகமான மனிதன் வாழ்ந்த போது இந்த சமயம் உருவானதாக சொல்லுகிறார்கள். சமயம் ஏறக்குறைய அறுபதாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே தோன்றிவிட்டதாக ஒரு கார்பன் டேட்டிங் ஆய்வின் மூலம் சொல்லப்படுகிறது.
சமயம் ஒரு சமயத்தின் அடிப்படை நாதம் வந்து ஒருவர் தனது சமயத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை நிறைவேற்றுவதற்காக அவங்க வந்து கோயிலுக்கு போவாங்க. அந்த கடவுளுக்கும் இறைவனுக்கும் அந்த வழிபாடுவதற்கும் பின்பற்றுவதற்கும் இடையே ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த சமயம் வந்து இருக்கிறது. அது அவர்களுடைய கோயிலிலோ மசீதிலோ அல்லது குருத்வாராவிலோ அது அந்த சமயம் தொடர்பான கிறிஸ்துவ அது சர்ச்சிலையோ ஏதோ ஒரு இடத்துல அவங்க எங்கே போய் குழும்புறாங்களோ, எங்கே கூடுறாங்களோ, எங்கே பிரார்த்தனை செய்கிறாங்களோ அங்குதான் இறைவனுக்கும் அவர்களுக்குமான அந்த பாண்டிங் வந்து ஏற்படுத்துகிறாங்க அப்படி சொல்கிறாங்க. இந்த சமயத்தில் வந்து இன்னும் அவர்கள் அதை எப்படி எப்படி எப்படின்னா, ஒன்று இறைவன் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை முதல்ல. அடுத்து வந்து அது என்னென்னா, அது ஒரு நம்பிக்கை மட்டும் பத்தாது. அந்த நம்பிக்கையை வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் க ப்ராக்டிஸ் பண்ணணும், கடைப்பிடிக்கணும், செயல்படுத்தணும். அதுக்கு அது என்ன, அதுக்கு எப்படி எந்தெந்த வழியில் செயல்படுத்துகிறான்னா, ஒன்று வந்து சடங்குகள். இப்போ கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சடங்கு முறை இருக்கும், இஸ்லாத்தை பின்பற்றவர்களுக்கு ஒரு சடங்கு முறை இருக்கும், சீக்கியர்களுக்கு, இந்துக்களுக்கு, இப்படி ஒவ்வொரு சமயத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து ஒரு சடங்கு இருக்கும். அதை வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொரு வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு சமுதாயத்திலும் அவர்கள் அதை பின்பற்றுவார்கள். இப்போ கோயிலுக்கு போகிறவோ, சா வீட்டில் ஏதோ நடந்து விட்டால், துக்க சம்பவங்கள் நடந்து விட்டாலோ அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த மதத்தினுடைய சடங்குகளை பின்பற்றி செல்வார்கள். அது மட்டும் இல்லாமல்னா இப்போ இந்துக்களாக இருந்தால் என்ன செய்கிறாங்கன்னா, திருவிழாக்களை கொண்டாடுறோம். இப்போ தீபாவளி, அது வந்து ஒரு ச நாங்கள் வந்து இது வந்து இந்து திருவிழா அப்படின்னு நிரூபிப்பதற்காக தீபாவளியை வந்து கொண்டாடுறாங்க. அதே மாதிரி வந்து தமிழகத்தில் வந்து கார்த்திகை திருநாள், இது மாதிரி பல திருவிழாக்கள். இப்படி ஒவ்வொருவரும் வந்து தங்களுடைய, அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயர் கொண்டாட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி இஸ்லாத்துக்கு சேர்ந்தவர்களுக்காக வந்து முஸ்லீம் மதத்தினருக்கு வந்து அது அவர்கள் வழிபடக்கூடிய ரம்ஜான் இருக்கிறது. இது மாதிரி பல திருவிழாக்கள். இதெல்லாம் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறது. அடுத்து அடுத்து என்னென்னா, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவர்கள் ஒரு சமூகமாக வாழ்வார்கள், இந்துக்கள் ஒரு சமூகமாக வாழ்வார்கள், அதே மாதிரி வந்து முஸ்லீம்கள் வந்து ஒரு சமூகமாக வாழ்வார்கள். இது வந்து என்னென்னா இது வந்து அந்த இதாக எங்கே இப்போ கோயிலுக்கு போகிறோன்னா இந்துக்கள்லாம் ஒன்றா போவாங்க, கிறிஸ்தவர்கள் தனியாக போவாங்க, முஸ்லீம்கள் வந்து அவங்களும் தனித்தனியாக அவங்களுக்கு இதுக்கு போகிறதில்ல வேறு யாரும் அதிகமாக போவாங்க. ஏதோ ஒரு இடத்துல நல்ல ஒரு சிலர் போவாங்க வருவாங்க. ஆனால் பொதுவாக அவர் அந்த அவங்கள அந்த மதங்களை சார்ந்தவர்கள் மட்டுமே வந்து போவாங்க. அடுத்து என்னென்னா, இது ஒரு தனி மனிதனுடைய ஐடென்டிட்டியாக அடையாளமாக இருக்கிறது. இப்போ இந்துக்களாக இருந்தால் என்ன செய்கிறாங்கன்னா பொட்டு வச்சுக்கிறாங்க, கோயிலுக்கு மட்டும்தான் போகிறாங்க. இப்போ இவன் சமுதாயத்தை பார்க்குறான். அதே மாதிரி அவர் பெற்றோர்கள், அவர்கள் அவர்களை சேர்ந்தவர்கள், அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அல்லது அவர்களுடைய மதத்தை சேர்ந்தவர்கள் என்னென்ன நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்களோ அதே இதை வந்து அந்த சம மற்றவர்களும் பின்பற்றுகிறார்கள். இது வந்து என்னென்னா அவர்களுக்குள்ள வந்து ஒரு தனித்துவத்தை வந்து ஏற்படுத்துது. பார்த்தாலே தெரியும். இப்போ திருநீர் வச்சுருந்தா அவங்க வந்து இந்து, அதே மாதிரி மாலை ஜபமாலை போட்டிருந்தாங்கன்னா அவங்க வந்து கிறிஸ்துவ, அதே முஸ்லீம் இஸ்லாத்தை சேர்ந்தவர்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு அடையாளம் இருக்கும், தாடி வச்சுருக்கலாம், இது மாதிரி ஒரு சின்ன சின்ன அடையாளங்கள் இருக்கும். இந்த அடையாளங்கள் வந்து அவர்களை வந்து என்ன செய்யுதுன்னா, இவர்கள் இந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்ற ஒரு அடையாளத்தை அவர்களுக்கு ஏற்படுத்துகிறது. அது வந்து முக்கியமான ஒன்றாக இந்த சமயத்தில் வந்து திகழுது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஐந்து சதவீத மக்கள் மூன்றே மூன்று சமயத்தை தான் பின்பற்றாங்க. ஒன்று வந்து இந்துக்கள், அடுத்து கிறிஸ்துவர்கள், அடுத்து முஸ்லீம்கள். இவங்க வந்து இவங்க மூன்று பேருமே வந்து இந்த மூன்று உலகத்தினுடைய மக்களில் மூன்றில் ஒருவர் மூன்றில் ஒருவர் இதில் ஏதோ ஒரு மதத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தின் முதல் மூத்த சமயமாக இந்து சமயம் இருக்கிறது. இதுதான் உலகத்தின் மூத்த மதமாக இருப்பதாக கண்டறிந்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக கிறிஸ்துவம், அடுத்து வந்து ஜூடாயிசம். ஜூடா ஜூடாயிசமும் ஏறக்குறைய மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இருப்பதாக சொல்லுகிறார்கள் வரலாற்றாசிரியர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்து கி கிபி ஏழாம் நூற்றாண்டு தான் வந்து இஸ்லாம் மதம் வந்து இருக்கு, முஸ்லீம் முஸ்லீம் மதம் வந்து தோன்றியது. அடுத்து அதுக்கு அதற்கு அடுத்தபடியாக ஜெயினிசம், அடுத்து சீக்கிசம், இப்படி பல மதங்கள் வந்து அருகாமையில் தான் ஒரு பதினைந்தாவது நூற்றாண்டில் பதினேழாவது நூற்றாண்டில் வந்து தோன்றிய மதங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து வரலாற்று காலத்தில் வந்து மிக மிக குறைவான காலத்திற்கு முன்பாக வந்து ஒரு தோன்றிய மதங்களாகும். இனி வருகின்ற ஒரு சில நாட்கள் நாம் ஒவ்வொரு மதத்தை பற்றியும் அவர் அதாவது அதனுடைய போதனைகள் பற்றியும் அது எப்பே யாரால் உருவாக்கப்பட்டது என்பது பற்றியும் பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.